நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் போட்ட விதை முளைக்க தொடங்கிவிட்டது, சாராய கடையை ஒழிக்க முடியாது, தாத்தாவுக்கு பாடம் புகட்டிய பேரன், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதாவது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாது, ஆசிரியர்கள் அரசியல் பேசக்கூடாது, அரசு ஊழியர்கள் அரசியல் பேசக்கூடாது, இப்படி யாருமே அரசியல் பேசக்கூடாது, சிறுவர்கள் பள்ளி மாணவர்கள் யாருமே அரசியல் பேசக்கூடாது. அதை தாண்டி டீ கடையில அரசியல் பேசக்கூடாது, சலூன் அதாவது முடி திருத்தகத்துல அரசியல் பேசக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இது எப்பன்னா சில வருடங்களுக்கு முன்னால. ஆனா இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் யாரும் அரசியல் பேசலாம், அனைவரும் அரசியல் பேச வேண்டும். அரசியல் என்பது அது வந்து ஒரு தொழில் அல்ல, அது ஒரு வாழ்வியல். இன்னைக்கு அரசியலை தவிர்த்து நீங்க எதுவுமே கிடையாது. கருவறை முதல் கல்லறை வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசியல் அப்படிங்கிறத பேசுனது மூலமா தான் இன்னைக்கு பல பேரும் இன்னைக்கு அரசியலை வந்து பேச தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில நான் வந்து எனக்கு ரெண்டு பசங்க இருக்கானுங்க. எனது பசங்களுக்கு நான் அரசியலை பற்றி சொல்லி கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கேன். எனது ரெண்டு பசங்களுமே அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை வந்து ஆறு ஏழு வருடங்களா தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா நிறைய சிறுவர்கள் வந்து அரசியல் பேசிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா யூடியூப் வலைதளத்துல ஸ்டாலின் பாரதி அப்படிங்கிற ஒரு சிறுவன் வந்து இன்னைக்கு ரொம்ப தெளிவா அரசியல் வந்து பேசிட்டு இருக்காப்ல. அந்த மாதிரி இன்னும் நிறைய இளைஞர்கள், நிறைய மாணவர்கள், நிறைய சிறுவர்கள் வந்து அரசியலை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எனது எண்ணம். அந்த வகையில நானும் எனது பசங்களுக்கு வந்து அரசியலை வந்து கற்பித்துக் கொண்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு வயல்ல சும்மா மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது எனது பையன், எனது சின்ன பையன்கிட்ட வந்து சில கேள்விகளை அரசியலை பற்றி கேட்டேன். ஐந்தாம் வகுப்பு தான் படிக்கிறாப்ல. என் பையன்கிட்ட சில கேள்வியெல்லாம் எழுப்பினேன். அதுக்கு வந்து பதிலும் சொன்னாப்ல. கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பதில் சொன்னாப்ல. அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படிங்கிற மாதிரி பேச பேச தான் எதுவுமே வந்து புழக்கத்துல வரும், அது ஒரு சரளமாக வரும் அப்படிங்கிற அடிப்படையில நான் இப்போ வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி இப்போ முன்னோட்டமாக தான் இந்த வந்து ஒரு நேர்காணலை வந்து எங்க தம்பிக்கிட்ட வந்து எடுக்க போறேன். வரும் நாட்களில் ஒரு சிறந்த அரசியல் மாணவனாக நிச்சயம் வருவான் அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி நம்மளே, நான் கேட்ட சில கேள்விகள், அதற்கு எனது பையன் சொன்ன சில பதில்கள், அதை தான் வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க அதை பார்த்துருவோம். வணக்கம் தம்பி. தம்பி, உங்களுடைய பேர் என்ன தம்பி? என்ன எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
ஐந்தாம் வகுப்பு.
உங்களுடைய பேர் தம்பி?
அஸ்வின்.
சரி தம்பி, இப்போ வந்து நீங்க நல்லா படிங்க, நல்லா படிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து உங்களுக்கு அரசியல் பிடிக்குமா தம்பி?
ஆ பிடிக்கும்.
சரி தம்பி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யார் தம்பி?
சீமான்.
என்ன காரணம் தம்பி? இன்னைக்கு நிறைய அரசியல் தலைவர் இருக்கும்போது சீமானை பிடிக்கும்னு சொல்றீங்களே, என்ன காரணம்? எதுக்காக சீமானை பிடிக்கும் உங்களுக்கு?
சீமானோட பேச்சு எனக்கு பிடிக்கும். அடுத்தது தைரியமாக பேசுவார். அப்புறமேட்டு இந்த விவசாயத்தை பற்றிலாம் பேசுவாங்க. அதனால அவர் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
ஆ சரி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. எவ்வளவு நாளா, எத்தனை வருஷமா சீமானுடைய பேச்சுக்களை வந்து கேட்டுட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஆறு வருஷமாக கேட்டுட்டு
ஆறு வருஷம்னா இப்ப நீங்க அஞ்சாவது படிக்கிறீங்க. அப்ப நீங்க ஒன்னாவது படிக்கும் போது இருந்தே சீமானுடைய பேச்சை கேட்கறீ கேட்கறீங்க. சரி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வயசுல சீமானுடைய பேச்சை கேட்டுட்டு இருக்கீங்க, பரவாயில்ல தம்பி, மகிழ்ச்சி.
சீமானுடைய கொள்கைகள், உங்களுக்கு பிடிச்ச கொள்கைகள் ஒரு இரண்டு மூன்று கொள்கைகளை சொல்லுங்க தம்பி. அந்த கொள்கைகள் உங்களுக்கு பிடிக்கும்?
அவரை பற்றி இந்த இயற்கை வளங்கள் இதை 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 பற்றி எல்லாமே பேசுவாங்க. அவங்க அவங்க இதை பேசுகிற இதுவும் நல்ல இதாக தான் பே பேசுவாங்க. அவங்க தைரியமும் எனக்கு பிடிக்கும். முக்கியமாக இந்த விவசாயத்தை பற்றி பேசுவாங்க. அதனால எனக்கு
இதை தாண்டி இன்னும் வேற என்ன தம்பி பிடிக்கும் சீமான் பேசுறதுல?
டாஸ்மாக்கை பற்றி பேசுகிறாங்க நான் கேட்டிருக்கேன். முக்கியமாக வந் வந்து சீமான் பெரியப்பா வந்து அந்த டாஸ்மாக்கை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடிக்கும்.
நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார்ல,
அவரை பற்றி பேசாதீங்க.
என்ன ஏன் ஒரு கோபப்படுறீங்க?
எனக்கு அவருக்கும் உடன்பாடு கிடையாது.
அவரோட அரசியல் இருந்து நீங்க பிடிச்சிருந்தது, முன்னாடி இருந்து நீங்க பிடிச்சிருந்தது, எப்பயுமே பிடிக்கலையா?
நமக்கு பிடிக்கல, கிடையாது, எப்பவும் இல்லை. நான் ஒன்லி திராவிட முன்னேற்ற கழகம், அதுதான் நம்ம கட்சி, அதுதான் நம்ம இது.
சரி தம்பி, இப்போ ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ வந்து நீங்க இப்ப பாத்துறீங்க. அதுல ஒரு தாத்தா என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு சீமான் வந்து பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திமுகவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாரு. அந்த தாத்தாவுடைய கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன சொல்றீங்க?
அவங்களுக்கு அரசியல் என்னன்னு தெரியல, அரசியல் புரி புரிதலும் இல்லை. அதனால தான் சீமான் பெரியப்பாவை கண்மூடித்தனமாக வெறுக்கிறாங்க. அதே சமயத்தில் திமுகவை ஆதரவிக்கிறார்.
அந்தளவுக்கு கண்டிப்பாக முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது.
மது ஒழிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அதான் கேட்கறேன்.
மதுவை ஒழிச்சா கள்ளச்சாராயம் பெருக்கெடுக்க போகுது. கள்ளச்சாராயம் ஒருத்தான் இப்போ கள்ளக்குறிச்சியில் செத்த மாதிரி இன்னும் ஐம்பது பேர் சாக போகிறான். இப்போ செத்து கண்ணுக்கு தெரிஞ்சது, அப்புறமா செத்து கண்ணுக்கு தெரியாமல் சாக போகிறான்.
அது எப்படி?
அவர் வந்து சாராய கடையை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. இதோட உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, மனசு வச்சா ஒழிச்சிடலாம். அந்த தாத்தாவுக்கு நான் கேட்குற கேள்வி, என்னமே இருக்கிற அவங்களோட பேரங்களாம் இதே அடுத்த தலைமுறையில் வந்து கு குடித்தாங்கன்னா அது அவங்களுக்கு சரியா படுமா? அதனால அந்த சாராயத்தை ஒழிச்சு தான் ஆகணும்.
சரி தம்பி, இவ்வளவு நேரமா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பொறுமையா பதில் சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, நன்றி.